எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து கோயிலுக்கு போகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நைட்டே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா செம மழை. ஸோ மழைலாம் வந்து நின்றுட்டு பிற்பாடு 10 மணி ஆகிடுச்சு பஸ் ஏறுறதுக்கு. ஸோ அங்கேருந்து 10 மணிக்கு கிளம்புனோம். இங்கே பார்த்திங்கன்னா விடியற்காலை 5:30 மணிக்கு தான் நாங்கள் வந்தோம். இது பார்த்திங்கன்னா எந்த கோயில்னு பார்த்திங்கன்னா பழனி மலை. ஸோ இங்கே நாங்கள் வந்து பழனி மலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ தான் நாங்கள் வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மலை வந்து ஏற முடியாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்துலேருந்து ரைட் சைடில் நம்ம வந்து போயிட்டே இருந்தோம்னா அங்கே வந்து ட்ரெயினில் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்து போகலாம். ஏற முடியாதவங்களுக்கு இது ஒரு சாய்ஸ், நல்ல சாய்ஸ் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் காலையில் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்தது ஓரளவுக்கு. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இறங்குறது ஈஸியாக இருக்கும், ஏறுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஏறுறது ஈஸியாக இருக்கும், இறங்குறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டம், இறங்குறது ஈஸியாக இறங்கிடுவேன். மலை ஏறிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ஒரு சில இடங்கள்லாம் பச்சை பசேல்னும், ஸோ இந்த மாதிரி பில்டிங்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் வந்து மலை வந்து ஏறிட்டோம். ஸோ நாங்கள் மலை ஏறி சாமி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 9 மணி இருக்கும். ஸோ நாங்கள் சாமிலாம் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் அன்னதானத்துக்கு நாங்கள் வந்து லைனில் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 9:30 மணி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அப்படியே வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து மலையிலேருந்து கீழே இறங்குவோம். ஸோ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டத்துலேயும் போயிட்டு சாப்பிட்ணுமா அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ நம்ம எப்படி வந்து சாமி தரிசனத்துக்காக எவ்வளோ கூட்டத்துலேயும் நம்ம வந்து நின்று வெயிட் பண்ணி சாமி தரிசனம் பண்ணிட்டு வரோமோ அந்த மாதிரி தான் அன்னதானமும். ஸோ நமக்கு வந்து அன்னதானம் வந்து சாமி பிரசாதம் மாதிரி தான். ஸோ அதனால் வெயிட் பண்ணி சாப்பிட்றதுல வந்து தப்பில்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பந்திலாம் வந்து வச்சிட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அவ்வளோவா வீடியோ வந்து கவர் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஊறுகாய், 2 பொரியல், அதுக்கப்புறம் அப்பளம், சாதம், சாம்பார். நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு நாங்கள் உக்காந்துட்டோம்.
நாங்கள் வந்து ஒரு டைம் வந்து தை மாதத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தைப்பூசன்றதுனால செம்ம கூட்டமாக இருந்தது. சும்மா கூட ரவை வந்து தரையே தெரியாது, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நெரிசலாக இருந்தது கூட்டம். ஸோ காற்று கூட வாங்க முடியாத அளவுக்கு கூட்டமாக இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா எங்கேயும் உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு வந்து படிக்கட்டு மேலே எல்லாமும் கூட்டமாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து இப்போ வந்து ஆடி மாதம் கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மியாக இருக்குன்னு தான் காலையில் பார்த்தா தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் 11 மணி ஆன உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூட்டம் வந்து அதிகரிச்சுட்டே வருது. தை மாதம் பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நாங்கள் வந்து ட்ரெயின்லேயே வந்துட்டோம். ஸோ இந்த வாட்டி வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து இறங்கி வந்து நடந்தே போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அதனால் இறங்கி போயிட்டுருக்கோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா ட்ரெயினும் இருக்குது, அப்புறம் வந்து ரோபோவும் இருக்குது. ட்ரெயினில் போனாலும் சரி ரோபோவில் போனாலும் சரி டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 25 ரூபாய் மட்டும்தான். ஏறும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் ஏறுவோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூச்சு வாங்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏறுறது மூச்சு வாங்குறது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொறுமையாக வந்து நான் வந்து வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ அவர் வந்து நல்லா இது பண்ணிட்டு வந்தார். இறங்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து மூச்சு வாங்கலை. ஸோ வந்து நான் வந்து ஈஸியாக இறங்கி வந்துட்டேன். எல்லோருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. ஸோ எல்லாரோடைய வாழ்க்கையிலையும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. பணக்காராக இருந்தாலும் சில பேர் கஷ்டம் இருக்குது, ஏழையாக இருந்தாலும் கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் ஏழ்மையாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா பள்ளத்திலே இருப்பாங்கன்னு தான் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நினைக்கிறாங்க. ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கஷ்டப்படுறவங்க அடி பள்ளத்திலே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் கூட முன்னேறக்கூடாது அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் தான் ஒரு சிலர் இருக்காங்க. ஸோ எல்லாரையும் குற்றம் சொல்ல முடியாது, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து மன ஆறுதல் பார்த்திங்கன்னா சாமி தான். ஸோ நம்ம கடவுளை தான் வணங்குறோம். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம அது எல்லாத்தையும் நம்ம வந்து சந்தித்து வாழ்கிறப்போ நம்மளுக்கு ரொம்ப வலிக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு வலி வேதனையெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து கோயில் குளம் வந்தால் தான் நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் வந்து கொஞ்சமாவது மனசை விட்டு போகும். ஸோ அப்படி தான் வந்து நம்ம வந்து எங்கேயாச்சும் போகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வரோம்.
நாங்கள் வந்து மலையிலேருந்து கீழே இறங்கிட்ட உடனே பசங்களுக்கு வந்து திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். ஸோ பஸ் ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து திருச்சிக்கு போகிற பஸ்ஸில் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்சிக்கு போன உடனே நாங்கள் வந்து சாப்பிட்லான்னு பார்த்தோம், லஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தோம். அங்கேயே பார்த்திங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. ஸோ 4 மணிக்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பஸ் வந்து ரெடியாக இருந்ததுனால ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஸ் ஏறிட்டோம். இது பார்த்திங்கன்னா திருச்சி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆறு தான். ஸோ தண்ணி போகிறப்ப பார்த்திங்கன்னா காவேரி ஆறு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நல்லாவே தண்ணி போயிட்டுருக்கு. இன்னமும் தண்ணி வந்து மழை பெஞ்சால் இன்னும் அதிகமாக வரும்னு நினைக்கிறோம். ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் மழை வராமல் நிறைய இடத்துல வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ தண்ணி வந்து நல்லா வரணும், மழையும் பெய்யணும். விவசாயம் பண்ணுறவங்களும் சரி, தண்ணி வந்து குடி தண்ணிக்கும் சரி நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக மழை பெஞ்சு தண்ணி வந்து நல்லா வரணும்னு சொல்லி நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். மழை வந்தாலும் அதிகமாக மழை வந்துடுது. ஸோ காஞ்சாலும் அதிகமாக வந்து காஞ்சிருது. ஸோ அப்படி தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம வந்து சந்திக்கிறோம். நம்ம வந்து எவ்வளோ திறமையாக இருந்து சாதித்தாலும் சரி, பணம் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் சரி, பணம் காசு இருந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இயற்கையோட சூழ்நிலைக்கு நம்ம வந்து எல்லாத்தையுமே சந்தித்து தான் ஆகணும். ஸோ நம்ம வந்து என்ன மழை பெஞ்சாலும் சரி, என்ன வெயில் அடித்தாலும் சரி, நம்ம வந்து வாழ்ந்து தான் ஆகணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேயே லஞ்சு சாப்பிட்ருக்கணும். ஸோ அங்கே வந்து 4 மணி ஆயிடுச்சு. ஸோ அங்கேயும் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் திருச்சி தாண்டி வந்து பஸ் வந்து நிறுத்தினாங்க ஒரு 10 நிமிஷம், சாப்பிட்றவங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாங்கள் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ டிஃபன் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்து திருவண்ணாமலை வந்துட்டோம்.